ஹாய் மக்கள், எப்படி இருக்கீங்க? ஏன்னா ரொம்ப காஞ்சிருச்சு சட்டி. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காயெல்லாம் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்க. வெங்காயமும் வெள்ளைப்பூண்டு செம்மையாக வெங்காயம் வ வதங்கிடுச்சு. அவ்வளோ எண்ணெய் கா அதுவாக இருக்குது. பூண்டு கொஞ்சம் நச்சு போடுவோம். பூண்டு நச்சு போட்டாச்சு. இப்போ தக்காளி பழம் போட்டுட்டு நல்லா வதங்க விட்டுருவோம். அரைச்சி கூட ஊற்றிவிட்டா இப்போ வர்ற காய்கள்லாம் ரொம்ப காயாக வருது. தக்காளி பழமே மசிய மாட்டுது. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போடுவோம். நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கினாவே குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் புளி எடுத்து ஊற வைக்கணும் காயை வதங்கிறதுக்கு. இது வந்து பொடலங்காய் கூட்டு. பொடலங்காய் கூட்டை சூடு பண்ணி வைக்க போகிறேன். காலையில் பசங்களுக்கு அனுப்பி செஞ்சேன். அதை சூடு பண்ணி வச்சுட்டு ரசம் வைக்கணும். கத்திரிக்காய் தக்காளியை மூடி வச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக வதங்கிரும். தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். உடச்சி விடுங்க. அப்படி குத்தி குத்தி விட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் மசிஞ்சிரும். இல்லைன்னா அப்படியே கல் மாதிரி இருக்குது. இப்போ உள்ள தக்காளிலாம் அவ்வளோ அதுவாக சாஃப்ட்னஸாகவே இருக்க மாட்டுது. வெங்காயம் கூட வதங்கிடுது, தக்காளி பழம் வந்து வதங்க மாட்டுது. இப்போ பாருங்க, வதங்கலை. இது கொஞ்சம் சூடாயிடுச்சா இதை வேற போட்டு தீஞ்சு போயிடும்.
இப்போ கொஞ்சமாக மசாலாவை எடுத்து போடுவோம். வதங்கி எண்ணெயில் போட்டால் தான் மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு பேர் அஞ்சு பேருக்கு வந்து ரெண்டு கரண்டி மசாலாவும் மல்லிப்பொடியும் ஒரு கரண்டி மிளகாத்தூளும் போட்டோம்னா நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ கத்திரிக்காய் நல்லா கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுருவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே வந்து மிளகா மல்லிப்பொடி வதங்கினா தான் குழம்பு நல்லா இருக்கும். நானாக ஒரு தடவை அவசரமாக ஊற்றி விட்டுருவேன், லேட் ஆயிடுச்சுன்னா. அதுதான் ஒவ்வொரு நாளும் நல்லா இருக்காது. எண்ணெய் ஊற்றி நல்லா வதங்க விடணும். இப்போ நம்ம கத்திரிக்காயெல்லாம் அள்ளி போடுவோம். இப்போ நல்லா வதங்க விடுவோம். நல்லா வதங்கினா தான் எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. அதனால் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வைப்போம். இப்போ கொஞ்சம் புளி கரைச்சல், புளி கரைக்கணும். புளி கொஞ்சம் எடுக்கிறேன். நேற்று கொஞ்சம் வச்சது இருக்குது, அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரசத்துக்கு வேறு வேணும். புளி இப்போ எல்லாம் கருப்பாக போயிடுது. இப்பெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வருது புளி. எந்த பொருளுமே வாங்க முடியலைங்க, எல்லா பொருளுமே அதிகமாக விற்கிறாங்க. நம்ம காலங்களெல்லாம் கொஞ்சோண்டு இருந்தாவே போதும், நூறுரூபாயை வச்சு அவ்வளோ சாமான் வாங்கிடுவோம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. நல்லா வதங்கினாதான் அந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கி வெந்துருச்சுன்னா புளி ஊற்றினோம்னா வேகாது. அதனால் வதங்கட்டும் நல்லா. நல்லா வாசம்.
இருக்கும் பாருங்கள். கறி குழம்பு மீன் குழம்பு மாதிரி நல்ல வாசனை இருக்கும். சுட்டுருச்சு. நல்லா இருக்கும் குழம்பு.
Is the matter here?
கரண்ட் கொஞ்சம் இருக்கும். எடுத்து வச்சிருக்கேன். சாப்பிட்டா குழம்பு புளி வச்சு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பக்கத்தில் பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எவ்வளோ எண்ணெயாக மிதக்குதா. முருங்கைக்காய் கத்திரிக்காய் குழம்பு. ஹாய் மக்களே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.